ஆசைகள் என்பது எல்லா உயிரினமிடத்தும் காணப்படும் பொதுவான ஒன்றுதான். ஆனால் இந்த ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க காலம் என்பது விரைவாக செல்லும். அது எவ்வாறு என்று கேட்டால், ஆசைகள் அளவாக இருக்கும் பொழுது நேரமும் அளவாக செலவாகும். காலமாகப்பட்டது நிதானத்தோடு செல்வது போல் தோன்றும். இவ்வாறு இருக்கும் பொழுது ஆசைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் மனமானது ஆரோக்கியம், அறிவு, அர்ப்பணிப்பு, ஆத்மார்த்தமான திருப்தி, பொறுப்பு, இன்னும் இது போன்ற நிறைய காரணிகளுக்கு மனமாகப்பட்டது சரிசமமாக மதிப்பளித்து செயல்படும். இதே வேளையில் ஆசைகளானது மட்டும் அதிகரித்து கொண்டே போனால் ஆரோக்கியம், அறிவு, அர்ப்பணிப்பு, ஆத்மார்த்த திருப்தி போன்றவற்றுக்கு மனதால் முக்கியத்துவம் கொடுக்காமலும், முக்கியத்துவம் கொடுக்க நினைத்தும் முக்கியத்துவம் கொடுப்பதற்கு தேவையான நேரமும் ஆசைக்கே முழுமையாக செலவாகிவிடும். அளவான ஆசைகள் மற்ற காரணிகளுக்கும் நேரத்தை சரிசமமாக ஒதுக்கும். அளவுக்கு அதிகமான ஆசைகளாகப்பட்டது மற்ற காரணிகளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் சேர்த்து விழுங்கிவிடும். தீர்க்க தரிசன ஆற்றலுடைய மனதால் நிச்சயம் மனதை பக்குவப்படுத்தி நிதானத்தோடு செயல்படுமாறு செய்ய முடியும். நிதானத்தோடு செயல்படும் மனதால் நிச்சயம் உடல், மனம் மற்றும் உயிருக்கு தேவையான எல்லா காரணிகளுக்கும் சரிசமமாக நேரத்தை ஒதுக்க முடியும். ஆசைகளானது பொதுவாக இருவகைப்படும். ஒன்று பிறப்பு மரபணு வழி வந்த ஆசைகள், மற்றொன்று சுற்றுச்சூழலில் இருப்பவையால் வெளிவரும் ஆசைகள். பிறப்பு வழியாக வந்த ஆசைகள் என்று கூறுகையில் மரபணு வழியாகவே சில ஆசைகளாகப்பட்டது தாய் தந்தை வழியாக வந்திருக்கக்கூடும். இந்த ஆசைகள் காலத்திற்கும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சுற்றுப்புற சூழல் மூலம் தோன்றும் ஆசைகளாகப்பட்டது மாறிக்கொண்டே இருக்கும். சுற்றுப்புற சூழல் என்று பார்க்கும் பொழுது சுற்றுப்புற இயற்கை சூழல், சுற்றுப்புறத்தில் இருக்கும் மனிதர்கள், மனிதர்கள் அல்லாத மற்ற ஜீவராசிகள் என நிறைய வெளிப்புற காரணிகளாகப்பட்டது ஆசையை தீர்மானிக்கிறது. சுற்றுப்புற சூழல் என்று கூறுகையில் சுற்றுப்புற இயற்கை சூழலாகப்பட்டது மரபணு வழி வந்த ஆசையை தாண்டியும் அதிகப்படியான ஆசையை தூண்டும். சுற்றுப்புறத்தில் இருக்கும் மானுடப் பிறவிகளும் ஆசையின் ஆர்ப்பரிப்புக்கு ஓர் அஸ்திவாரம்தான். சில மானுடப் பிறவிகள் வாங்கும் பொருட்களின் மீது ஆசை கொண்டு மனமானது அடைய நினைக்கும். அந்த பொருளாகப்பட்டது தேவையில்லாத ஒன்றாக கூட இருக்கலாம். ஆனால் ஆசையின் காரணத்தால் மற்ற சக உயிரினத்தை பார்த்து கூட வாங்குவதற்கு மனமானது எண்ணும். சில மனிதர்களைப் போல் தானும் ஆக வேண்டும் என்று கூட மனமானது எண்ணும். இந்த எண்ணம் கூட ஆசையின் காரணத்தால் தான் எழும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்ற மனிதர்களைப் போல் ஆக வேண்டும் என்ற எண்ணமானது எழும் பொழுது அந்த குறிப்பிட்ட மனிதரின் திறனை ஒட்டியே தனது திறனும் இருக்கிறதா என்று ஆராய வேண்டும். அப்பொழுதுதான் ஆசை கொண்ட லட்சியத்தை நேர விரயமின்றி செய்து முடிக்க முடியும். எந்த மனதை பார்த்து ஒரு மனமானது ஆசைப்படுகிறதோ அந்த மனதின் திறனை விட குறைவான திறன் இருந்தாலோ அல்லது திறனானது அறவே இல்லாமல் இருந்தாலோ பிறகு மேற்கொள்ளப்படும் முயற்சியானது வீண் முயற்சியாகவும் நேரமானது வீணாகவும் விரயமாகிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றாகவும் தான் இருக்கும். மானுடர்கள் சுற்றுப்புற சூழல்கள் மற்றும் மானுடர்களை பார்த்து ஆசை கொள்வதைப் போல் தன் சக உயிரினங்கள் அல்லாத மற்ற ஜீவராசிகளை பார்த்து கூட ஆசையை வளர்த்து கொள்வர். சில பெண்கள் மயிலினைப் போன்ற வண்ணமிகு அழகுடன் தோற்றமளித்து ஜொலிக்க வேண்டும் என்று ஆசை கொள்வர். தான் பாட வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளும் பொழுது அழகிய குயிலின் கானத்தைப் போல் தன் குரல் இருக்க வேண்டும் என்று ஆசை கொள்வர். சில ஆண்கள் சிங்கத்தைப் போன்ற கம்பீர நடையை தன் நடை பெற்றிருக்க வேண்டும் என்றும், பதட்டமான மற்றும் பரபரப்பான சூழலில் ஆமை போன்று பொறுமையாக பதட்டப்படாமல் நிதானத்தை கடைபிடிப்பதே ஆகச் சிறந்த செயல் என்று மனமானது ஆசை கொள்ளும். பாடும் பொழுதும் குயில் மைனா போன்ற அழகிய கானத்தை தன் குரல் கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ணுவர். ஓட்டப்பந்தய வீரன் மற்றும் வீராங்கனையாக இருப்போர் சிறுத்தை மற்றும் புலி போன்ற ஓடும் வேகம் தன்னுள் இருக்க வேண்டும் என்று ஆசை கொள்வர். எந்த ஒரு நல் விஷயங்களுக்காகவும் நல் எடுத்துக்காட்டுகளை பார்த்து ஆசை கொள்ளலாம். ஆனால் நல் காரியங்களுக்கான தேவையுள்ள ஆசையாக இருக்கிறதா அல்லது தேவையற்ற வீண் ஆசையாக இருந்து காலத்தை விரயமாக்குகிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும்.